கம்பைன்டு சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் ஒன்னோட ஹால் டிக்கெட் எப்படி டவுன்லோட் பண்ணுறதா பார்க்க போகிறோம். இது உங்கள் MS TNPSC Academy. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நேற்று நைட்டு, அதாவது நியர்லி ஒரு 10 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து group 1 hall ticket download link வந்து TNPSC வந்து வெளியிடப்பட்டுள்ளது. இந்த ஹால் டிக்கெட் எப்படி நீங்கள் டவுன்லோட் பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட்டு எல்லாரும் வந்து அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க இல்லையா, one time user ID and password, அந்த நிரந்தர பதிவெண் அப்படின்னு சொல்லிட்டு அப்ளை TNPSC exam அந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா, அப்ளை TNPSC exam அப்படின்னு சொல்லிட்டு குரோமில் சர்ச் பண்ணாலே வரும். அந்த வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா நிரந்தர பதிவெண் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வரும். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அதில் போனீங்கன்னா ஆல்ரெடி ரெஜிஸ்டர்டு லாகின் வரும். அதாவது ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட பயனாளர்கள்னு சொல்லி வரும். அதை கிளிக் பண்ண உடனே அதில் வந்து யூசர் ஐடி பாஸ்வேர்டு போடுங்க. போட்ட உடனே பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து கீழே ரைட் சைடில் வந்து ஹால் டிக்கெட் டவுன்லோடுன்னு இருக்கும். ரைட் சைடில் மூணாவது காலமாக வந்து ஹால் டிக்கெட் டவுன்லோடுன்னு இருக்கும். அந்த ஹால் டிக்கெட் டவுன்லோடு லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இது வரும். குரூப் 1 நோட்டிஃபிகேஷன் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி ஒரு லிங்க் வரும். அந்த லிங்க்ல கிளிக் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் பண்ணீங்கன்னா டவுன்லோட் ஹால் டிக்கெட்டும் வரும். அதை கிளிக் பண்ண உடனே இந்த பேஜ் வரும். சரிங்களா? இந்த பேஜை முதல்ல எடுத்து வச்சுக்கோங்க. ஆல்ரெடி அப்ளிகேஷன் பிரிண்ட் அவுட்டோ இல்லை பிடிஎஃபாக எடுத்து வச்சவங்க அந்த அப்ளிகேஷன் நம்பர் போய் பாருங்க. அப்படி இல்லை எனக்கு அப்ளிகேஷன் நம்பர் தெரியல, நான் பிரிண்ட் அவுட் எடுத்து வைக்கல அப்படின்றவங்க திரும்ப வந்து டேஷ்போர்டு போங்க. அப்ளை TNPSC exams அந்த லாகின் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அதுலேயே டேஷ்போர்டுன்னு இருக்கும். அந்த டேஷ்போர்டில் போனீங்கன்னா அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரின்னு இருக்கும். அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரிக்குள்ளே போனீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் நம்பர் வந்து 04/2025. சரிங்களா? நீங்கள் அப்ளை பண்ணதெல்லாம் அப்படியே வரிசைலாம் நோட்டிஃபிகேஷன் நம்பரோட இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா 04/2025 நோட்டிஃபிகேஷனில் போயிட்டு பார்த்தீங்கன்னா கம்பைன்டு சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் 1 அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட அப்ளிகேஷன் நம்பரு, ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரு எல்லாமே இருக்கும். சரிங்களா? அதில் அப்ளிகேஷன் நம்பர் 200ன்னு ஆரம்பிக்கும், 2ன்னு ஆரம்பிக்கும். அந்த 2ன்னு ஆரம்பிக்கிற அந்த 10 இலக்க எண்ணை எடுத்துட்டு வந்து இதில் போடணும். அப்ளிகேஷன் ஐடியில் போட்டுட்டு அப்புறம் உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து இதில் போட்டுட்டு டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் ஆகிடும். சரிங்களா? இது ஒரு தனி லிங்காக தனி குரோம் டேப்ல இருக்கும். அதில் நீங்கள் தனி டேப்ல இருக்கும். அதனால அது என்னடா இது கன்ஃபியூஸ் ஆகிடாங்க. இதை அப்படியே வச்சுட்டு போயிட்டு அந்த அப்ளிகேஷன் நம்பரை நோட் பண்ணிட்டு இங்கே வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணி ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதான் ப்ரொசீஜர். தெளிவாக திரும்ப சொல்கிறேன் கேளுங்க. அப்ளை TNPSC exam வெப்சைட்குள்ளே போங்க. போன உடனே ஆல்ரெடி ரெஜிஸ்டர்டு யூசர் லாகின் இருக்கும், புதுசாக பண்ணுறவங்கன்னு இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி ரெஜிஸ்டர்ட் தான், ஏன்னா நீங்களாம் அப்ளிகேஷன் போட்டிங்க இல்லையா, அதனால ஆல்ரெடி ரெஜிஸ்டர்டில் போயிட்டு உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டிங்கன்னா, போட்டதுக்கப்புறம் கீழே ஒரு 6 டேப் இருக்கும், 6-8 டேப் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் டவுன்லோட் ஹால் டிக்கெட்டுன்னு இருக்கும்.
சரிங்களா? அந்த 8 டேப்ல கீழே இருந்து ரெண்டாவது டேப் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஹால் டிக்கெட்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா தனியாக திரும்ப வந்து நம்ம குரூப் 1 அப்ளை பண்ணும்போது நோட்டிஃபிகேஷன் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இருக்கும். அதில் வந்து ரைட் சைடில் ரெட் கலரில் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஹால் டிக்கெட் இருக்கும். அந்த டவுன்லோட் ஹால் டிக்கெட்டை கிளிக் பண்ண உடனே இந்த பேஜ் இப்போ நான் வச்சிருக்க ஸ்க்ரீனில் உள்ள பேஜ் வந்துடும். சரிங்களா? இதில் அப்ளிகேஷன் நம்பர் தெரிஞ்சவங்க டேரெக்டாக அப்ளிகேஷன் நம்பரும் டேட் ஆஃப் பர்த்தும் போட்டுடலாம். இல்லை நான் அப்ளிகேஷன் நம்பர் எனக்கு தெரியலன்றவங்க திரும்ப அந்த டேப் போயிட்டு அதில் அப்ளை அந்த லாகின் பண்ணி உள்ளே வந்திருப்பீங்களா, அந்த டேப் உள்ள போயிட்டு அதில் அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரின்னு இருக்கும். லெஃப்ட் சைடில் மேலே பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரின்னு இருக்கும். அந்த 8 டேப் 8 பாக்ஸ் மாதிரி இருக்கும், ப்ளூ கலர் பாக்ஸ். அதில் அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரி, அது அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரியில் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் நம்பர் வந்து 04/2025, 4/4/2025 பார்த்தீங்கன்னா கம்பைன்டு சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் 1ன்னு இருக்கும். அதை கிளிக், அதுக்கு நேராக ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் நம்பரும் இருக்கும், ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் ஜென்ரேட் ஆயிருக்கும். அதனால ஏன்னா இப்போ ஹால் டிக்கெட் வந்ததுனால ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் ஜென்ரேட் ஆயிருக்கும். அதில் வந்து அப்ளிகேஷன் நம்பர் வந்து 2ன்னு ஆரம்பிக்கும், 250 அந்த மாதிரிலாம் ஆரம்பிக்கும். சரிங்களா? சென்னையை பொறுத்த வரைக்கும் 250ன்னு ஆரம்பிக்குது. அந்த 250 அப்படின்ற ஒரு 10 டிஜிட் நம்பர் இருக்கும், 10 நம்பர். அதை எடுத்துகிட்டு வந்து இந்த அப்ளிகேஷன் ஐடியில் போட்டுட்டு உங்களோட டேட் ஆஃப் பர்த் என்ட்ரி பண்ணி டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா ஹால் டிக்கெட் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். சரிங்களா? அந்த ஷோ ஆகிற ஹால் டிக்கெட் வந்து பிரிண்ட்டுன்ற ஆப்ஷனில் போயிட்டு நீங்கள் சேவ் அஸ் பிடிஎஃபாகவும் கொடுக்கலாம். டேரெக்டாக பிரிண்ட்டு கொடுக்க போகிறவங்க டேரெக்டாக பிரிண்ட்டும் கொடுத்துக்கலாம். சரிங்களா? சரி, all the best friends, thank you.